தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கம் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பதவியேற்கும் விழா சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள மினி காமகோடி திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான தமிழ்நாட்டில் உள்ள எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கத்தின் நிறுவன தலைவரும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்களின் பாதுகாவலர் திரு எஸ் சாமி செல்வமூர்த்தி அவர்கள் தலைமையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்களின் துறை உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத துறை மற்றும் ஆபரேட்டர்களின் வாழ்வாதாரம் பின்தங்கியே இருக்கும். அதனால் ஆபரேட்டர்களின் நலனுக்காக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள புதிய நிர்வாகிகள் பதவியேற்றார்கள். புதிய பதவி ஏற்ற அனைவருக்கும் Success T வியின் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நல சங்கத்துடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஒன்றிய மாவட்ட மாநில நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது வில்லிவாக்கம் காமகோடி திருமண மண்டபத்தில். இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாவட்டங்களில் இருந்து எங்கள் அமைப்பின் சார்பாக பொறுப்பாளர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் பதவியேற்றுக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் ஒரு திருப்பு முனையாகவே இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆப்ரேட்டரோட வாழ்வாதாரத்தை மீட்டு தரக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த ஆப்ரேட்டர்கள் இன்னைக்கு சந்திப்பு நடந்திருக்கு, பதவியேற்பு விழா நடந்திருக்கு. இதற்கு ஏற்பாடு செய்த நிர்வாகிகளுக்கும் கலந்து கொண்ட மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் நன்றி சொல்லுகிறோம். சங்கம் பதிவு பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பதிவு கொண்டு போனோம். அது பதிவு பதிவு பண்ணது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதிவு பண்ணியிருக்கு சார். ஆமாம், இரண்டு ஆண்டுக்கு சார். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு பதவி செல்லுபடியாகும். இடைப்பட்ட காலங்களில் ஏதாவது பிரச்சனைகள் போது பதவிகளை மாற்றத்துக்கான அதிகாரமும் இந்த நிறுவன தலைவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக நிர்வாகிகளுக்கு பதவி ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் வந்து காப்பீடு, விபத்து காப்பீடு இந்த உறுப்பினர் அடையாள அட்டை கூட சேர்த்து பண்ணி கொடுக்கறதான முடிவு பண்ணிருக்கோம்.
அனைத்து பாதுகாப்பு.
சார்பாக ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா தமிழக அரசுக்கு?
கண்டிப்பாக கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்களை அமைப்பு சாரா பட்டியலை இணைத்து தர சொல்லி சென்ற ஆண்டு ஒன்பதாம் மாதம் நடைபெற்ற முப்பெரு விழாவில் வாரிய தலைவர் அவர்கள் முன்னிலை மற்றும் போக்குவரத்துறை அவர்கள் முன்னிலையும் நடைபெற்ற மா முப்பெரு விழாவில் கோரிக்கை வச்சிருந்தோம். அதன்படி பார்த்தீங்கன்னா அமைப்பு சாரா பட்டியலில் ஆப்ரேட்டர்களை இணைச்சிக்கலாம்னு சொல்லி ஒரு ஆணை கொடுத்திருந்தாங்க. ஆப்ரேட்டர்களை இணைச்சிக்க சொல்லி ஆணை இருந்தாலும் எங்களுடைய வாகனங்கள் அந்த கட் இதில் அமைப்பு சாரால வரலை. ஆகவே வாகனங்களை இணைத்து தர சொல்லி இன்னைக்கு பலமான ஒரு கோரிக்கையை தமிழக அரசுக்கு வச்சிருக்கோம். இதை வந்து முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையிலையும் இதை உடனடியாக தீர்மானம் போட்டு ஆப்ரேட்டர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் சார்.
எல்லா துறைகளும் உங்க துறையில ரொம்ப ஆபத்து அதிகமா இருக்கு. இந்த சங்க சார்பாக என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி சார். இது பாதுகாப்பு இல்லாத ஒரு தொழில். ஏற்கனவே நீங்கள் எடுத்த ஒரு பேட்டியில் தான் சொல்லியிருக்கேன். ஏரி குளங்களாக இருக்கட்டும், கூவாராக இருக்கட்டும், மணல் குவாரிகளாக இருக்கட்டும், மண் குவாரிகளாக இருக்கட்டும், இல்லை கல் குவாரிகளாக இருக்கட்டும், நாங்கள் தான் பாதுகாப்பு இல்லாத ஒரு பணியை செஞ்சிட்ருக்கோம். இதை கருத்தில் கொண்டு எங்கள் ஆப்ரேட்டர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய தமிழக அரசு பணி செய்யக்கூடிய இடத்தில் பாதுகாப்பை வழங்கக்கூடிய அளவில் ஒரு அறிக்கையை அரசாங்கமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கோரிக்கை வச்சு உங்கள் பேட்டி மூலமாக நான் தெரிவிச்சிருக்கோம். அது மாத்திரம் இல்லாமல் பணி செய்யக்கூடிய ஆப்ரேட்டர்கள் விபத்தால் உயிரிழக்கும் பொழுது அவர்களுடைய விபத்து உயிரிழப்புக்கு தமிழக அரசு ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடாக தர வேண்டும் என்றும் அந்த நேரத்தில் கோரிக்கை வச்சுக்கிறோம் சார்.
என்ன இருக்கீங்க சார்?
சாமி செல்வமூர்த்தி, நிறுவன தலைவர்.
வணக்கம் சார். தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர் நலச்சங்கம். அந்த சங்கத்தில் வந்து நான் மாநில துணைத் தலைவராக வந்து பொறுப்பு வகிக்கிறேன். இந்த சங்கம் வந்து நிறுவன தலைவர் சாமி செல்வமூர்த்தி அவர்களால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு துவங்கப்பட்டது. இந்த சங்கம் துவங்குறதுக்கு முன்னாடி எங்களுக்குன்னு ஒரு அடையாளமே கிடையாது சார். நம்ம ஆப்ரேட்டரு இந்த தொழிலில் வந்து ஹைட்ராலிக் வந்து மிஷினை இயக்குறோம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு அடையாளமே கிடையாது. முதல் அடையாளத்தை கொடுத்ததே இந்த சங்கம் தான் சார். நாங்களாம் ஒரு ஆப்ரேட்டர் அப்படின்னு இந்த ஐடி கார்டை வச்சு தான் நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து இந்த தொழிலை பயணிச்சுக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி இந்த சங்கத்தை உருவாக்கி நீண்ட போராட்டத்துக்கு பிறகு இந்த அடையாளம் வந்து எங்களுக்கு வந்து அரசு சார்ந்து வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பல்வேறு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து எதிர்ப்புறம் வந்து நாங்கள் போராட்டம் பண்ணோம். சரி, இது சம்மந்தமாக வந்து சிறைக்கு சென்ற ஆப்ரேட்டருங்கள்லாம் இருக்காங்க. ஹைட்ராலிக் ஓட்டுநர் வேணும் வேணும் ஹைட்ராலிக் ஓட்டுநர் வேணும்னு போராட்டம் பண்ணி எங்கள் சங்கம் சம்மந்தமாக அந்த லைசன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எங்களுக்கு ஜியோ ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. எங்கள் சங்கமே அந்த லைசன்ஸை கொடுக்கலான்னு உறுதி பண்ணாங்க. அதுதான் சார் எங்களுக்கு இந்த சங்கம் ஆரம்பித்து அரசு சார்ந்து மிகப்பெரிய ஒரு அடையாளம். அதில் அதை தொடர்ந்து நிறைய இதுதான் சம்பளம்னு கிடையாது, இது நம்மளுக்கு தான் வேலைக்கு போகணுன்னு கிடையாது, இங்கே தான் ரூமுன்னு கிடையாது. எங்களுக்கு வந்து நாடோடிகள்னு சொல்லுவாங்களா, அதை விட ஒரு மோசமான சூழ்நிலை தான் எங்களோட தொழில். இன்றைக்கி இந்த சங்கம் வந்து உருவாகின பிறகு தான் எங்களுக்கு இன்னும் ஒரு அடையாளமே கிடைச்சது. அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கல் குவாரியாக இருக்கட்டும், இல்லை மண் குவாரியாக இருக்கட்டும், ஆபத்தான வேலைகள் நிறைய இருக்குது. வீடு இடிக்க போனால் காவல்துறை சம்மந்தமாக அந்த வழக்கு போடுறாங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக பண ஏமாற்றங்கள், சம்பள ஏமாற்றம், சம்பள நிர்ணயம், இது எதுவுமே எங்களுக்கு கிடையாது சார். நாங்கள் இப்போ அந்த சங்கம் நிறுவன தலைவர் சாமி செல்வமூர்த்தி அவர்களோட தலைமையில் சங்கம் உருவாக்கி பல்வேறு பிரச்சனைகளில் ஈடுபட்டு ஆப்ரேட்டருங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றிருக்கோம். தொழில் சார்ந்த உறவுகளை வந்து உயிரிழக்கிற நேரத்தில் நாங்கள் அந்த குடும்பத்துக்கு போய் எங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுருக்கோம். அந்த வாகன உரிமையாளர்கள்ட்ட உரிமை உரிய தொகையை பெற்று அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி அந்த குடும்பத்துக்கு மாதாந்திரம் நாங்கள் அந்த பகுதியில் கொஞ்சம் ஓரளவு நல்ல முறையில் இருக்கிற எங்களோட தொழிலாளர்கள் எல்லாரும் ஆளுக்கு ஐநூறு ஆயிரம்னு சேர்த்து அந்த குடும்பத்துக்கான மாதாந்திர உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுக்குறோம். அதேமாரி இந்த தொழிலில் வந்து இது வரைக்கும் யாரும் எந்த அரசாங்கமோ எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இல்லை கல்குவாரியில் ஆபத்தான பள்ளத்தில் போய் இறந்து போகிறாங்களே, அதை உடனடியாக நேரடியாக அரசே வந்து எங்கள் மேலே கவனம் செலுத்துறது கிடையாது. அந்த உரிமையாளர் அந்த வாகனம் மேலே தான் கவனம் செலுத்துகிறாங்க. அது மாதிரி இன்றைக்கி எங்கள் சங்கம் ஆரம்பித்து ஹைட்ராலிக் ஓட்டுநர் உரிமம் நம்ம பெற்றுக் கொடுத்துருக்கோம். அந்த ஹைட்ராலிக் ஓட்டுநர் உரிமம் பெற்றுக் கொடுத்த பிறகுதான் இனி வரும் காலங்களில் எங்களுக்கு விபத்து நடக்கிறப்போ நாங்கள் இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணிக்குவோம். அதே மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இடங்களில் பாதுகாப்பு கட்டாயம் இப்போ தேடி கொடுத்துருக்கோம். இன்னும் பல்வேறு விஷயங்கள் இந்த சங்கம் சம்மந்தமாக நம்ம பண்ணிட்டு தான் சார் இருக்கோம் தொன்று தொட்டு.
சார், இப்போ மாநில நிறுவனம் வந்து பதிவேற்றிருக்கீங்க, அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க? உங்க பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கும்?
வணக்கம், என்னோட பேர் சேலம் சரவணன். நான் வந்து இதுக்கு முன்னால் வந்து முன்னாள் அமைப்பு செயலாளராக, மாநில அமைப்பு செயலாளராக இருந்தேன். இப்போ வந்து தமிழ்நாடு ஹைட்ராலிக் மற்றும் எர்த்மூவர்ஸ் ஆபரேட்டர் நலச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பு எனக்கு வழங்கியிருக்காங்க. இதற்கு முன்னாடி செயல்பாடு எப்படி இருந்தது அதை விட இன்னும் அதிகமாக தான் செய்யணும், சங்கத்துக்காக உழைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், சிந்தனை, ஆர்வம் எல்லாமே இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சங்கத்துக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேட்டர் நல சங்கம் அப்படின்னு ஒன்று ஆரம்ப காலத்தில் ஆரம்பிச்சது. அது படிப்படியாக பொதுமக்கள்கிட்ட, ஆப்ரேட்டர்கள்ட்ட அந்த அளவுக்கு போய் சேரல. சங்கம்னா என்ன, சங்கம் எனக்கு நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் மட்டும்தான் இருந்துச்சு. தவிர சங்கத்தின் மூலியமா நமக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையே இல்லாமல் இருந்துச்சு. சங்கத்தின் மூலியமா நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஆப்ரேட்டருக்கும் ஒவ்வொரு வேலையில தரம் உயர்ந்தவராக இருப்பாங்க. ஒருத்தர் வந்து இந்த கல் உடைச்சி கல்லிலோடு போறதுல ரொம்ப தரம் உயர்ந்தவர் இருப்பாரு. இன்னொருத்தர் மண்ணள்ளி இந்த கரை போடுறதுல தரம் உயர்ந்தவர் இருப்பார். இவங்க எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்த்தி ஒவ்வொருத்தருடைய திறமையும் ஊக்க வச்சு அவங்களுடைய குடும்பத்துக்கும், அதாவது நம்ம ஆப்ரேட்டர் இன்னைக்கு வண்டி ஓட்டுறோம், நாளைக்கு வீட்டுக்கு வந்து தூங்குறோம், நம்மளால முடியல, நம்ம நம்மளுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அப்புறம் குடும்பம் கேள்விக்குறியா இருக்கு. அந்த கேள்விக்குறி இருக்கக்கூடாது. நம்ம இல்லைனாலும் நம்ம குடும்பம் இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுன்றது அந்த பாதுகாப்பு எங்க சங்கம் எங்களுக்கு தந்துச்சு, எங்களுக்கு எங்களுக்கு தந்துச்சு. அந்த தந்ததை நாங்கள் பிறருக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி சங்கத்தின் மூலியமா நாங்கள் இருக்கிறது வந்து அது காயின் பிறக்கிற குழந்தை வந்து காயின் தாயின் கருவறைக்குள்ளதான் நான் உலகத்திலேயே பாதுகாப்பாக இருந்தேன்னு உணர்வோம் அப்படின்னு ஒரு புத்தகத்தில் படித்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஓட்டுநரும் ஒரு ஆப்ரேட்டரும் இந்த சங்கத்துக்குள்ள இருந்தாங்கன்னா அந்த தாயின் கருவறைக்குள்ள இருக்கிற சுதந்திரம் கிடைக்கும்ன்றதை சொல்லி என்னுடைய இந்த பதவிக்கான வேலையை இன்னும் பல மடங்கு பெருசுபடுத்துவோம்னு நான் சொல்லி என்னுடைய சிற்றுரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பெயர் சி கே சிவகுமார். நான் இந்த தமிழ்நாடு மற்றும் ஹைட்ராலிக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்ஸ் நல சங்கத்தின் நிர்வாக செயலாளராக பணி செய்து வருகிறேன். இந்த சங்கம் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்து தன்னை போன்று மற்றவர்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது என்று நல்ல எண்ணம் கொண்ட ஒரு மாமனிதர் மூலமாக இது துவங்கப்பட்டது. அவர் வந்து திரு சாமி செல்வமூர்த்தி அவர்கள். ஸோ இந்த சங்கம் நோ தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம் வந்து நம்மை போன்ற ஆப்ரேட்டர்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது, அவங்க குடும்பமும் அவங்க வாழ்க்கை தரமும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் ஆரம்பிக்கப்பட்டது. அது படிப்படியாக இன்னைக்கு வந்து பல சாதனைகளை செய்து பல குடும்பங்களுக்கு நல்ல ஒரு வழியை காண்பித்திருக்கிறது. நல்ல ஒரு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியிருக்கிறது. முதல்ல ஒரு முதல் படியாக ஒரு ஆப்ரேட்டர் அப்படிங்கிறவருக்கு வந்து ஒரு அடையாளம். நீ எல்லாம் ஒரு ஆப்ரேட்டரா, இல்லை நீ எல்லாம் ஒரு டிரைவரா, நீ எல்லாம் யார் யா அப்படின்னு கேட்டவங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி நான் வந்து இந்த மாதிரி இந்த ஒரு கனரக இயந்திரத்தை ஆப்ரேட் செய்யக்கூடிய ஹைட்ராலிக் ஆப்ரேட்டர் அப்படின்னு முதல்ல ஒரு ஐடி கார்டு, அடையாள அட்டை. ஸோ ஒரு மனுஷனுக்கு முதல்ல ஒரு அடையாளம் வேணும். நீ யாரோ எவரோ அப்படின்ற மாதிரி இல்லாமல் கேட்பாரற்று கிடைக்கிற ஒரு ஆள் அப்படி அடித்தா யாருன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லாத ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் நான் ஒரு ஆப்ரேட்டர், அதுவும் இந்த பெரிய ஒரு பெரிய இயந்திரத்தை இயக்கக்கூடிய ஒரு ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடையாளத்தை முதன் முதலில் இந்த சங்கம் எல்லா ஆப்ரேட்டர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குது.
லோகநாதன் என் பேர். ஆப்ரேட்டரு வேலையில் இருந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு வேலையில் விபத்து ஏற்பட்டது. அடுத்த ஆப்ரேட்டர் கவனக்குறைவால் பின்னிய பின்னாடி இருக்கிறவனை பார்க்காமல் காலில் ஏற்றிக்கொண்டான். எவ்வளோ நான் முயற்சி எடுத்தும் என்னால் தப்பிக்க முடியவில்லை. காலில் ஏற்றிக்கொண்டான். விபத்தானது. ஆப்ரேட்டர் நல சங்கத்திலிருந்து உதவி எல்லாரும் கொஞ்சம் செய்யுமாறு. கால் இழந்ததுனால எனக்கு வேலை வருமானம் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் இரண்டு பசங்களை வச்சுக்கின்னு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன். அதனால் சங்கத்தில் வந்து தலைவர்கிட்ட கேட்டு எனக்கு உதவி செய்யுமாறு எல்லாரும் ஆப்ரேட்டர்கிட்டையும் சங்கத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
சார், உங்க சங்கம் சார்பா என்ன விஷயங்கள் பணிபுரிஞ்சுக்காங்க?
சங்க சார்பாக இலவச கால் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. கொஞ்சம் எனக்கு கால் அடிபட்டதுனால காலில் கொஞ்சம் சர்ஜரி பண்ணணும், சதை வைக்கணும் சொல்லியிருக்கிறாங்க டாக்டரு. அதனால் நான் வந்து சங்கத்தில் தலைவர்கிட்ட கேட்டேன். முயற்சி எடுத்து நாங்கள் ஏதோ ஏற்பாடு பண்ணணும் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. செய்யுமா தலைவர்கிட்ட கேட்டுக்கிறேன், செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்
இது வரைக்கும் என்ன இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம்?
தலைவர்.
சார், உங்க குடும்பத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
எங்கள் குடும்பம் பற்றினா எனக்கு இரண்டு பிள்ளைங்கள். பையன் செகண்டு காலேஜு, பொண்ணு ஃபஸ்ட்டு காலேஜு படித்து கொண்டு இருக்கிறார்கள். எனக்கு இரண்டு பிள்ளைகளுக்கும் சங்க சார்பாக உதவி செய்யணும் என்று தலைவர் சொல்லியிருக்கிறார்.